ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character. I was very blank நான் உள்ளே போனப்போ. அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க.
இயக்குனர் ரங்கராஜ் இயக்கத்தில் ஓப்ரா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கட்ஸ். இதுல டெபியூட் ஆக்டர், ஆக்ட்ரஸ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கட்ஸ் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நிறைய பேர், அதாவது எனக்கு முன்னாடி பெரியவங்கெல்லாம் நிறைய வகுத்த பாதையில் தான் நான் இந்த நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு அறிவுறுத்தலின்படி தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து, இப்போ சகோதரி சொன்னாங்க எந்த கேரக்டராக இருந்தாலும் அந்த கேரக்டரில் இருக்கேன்னு, அவங்க சொல்லி கொடுத்தது தான். அதை மைண்டில் இன்னமும் வச்சுக்கிட்டு அது என்ன ரோல் பண்ணாலும் அந்த மாதிரி வாழணுன்றது என்னுடைய மைண்டில் இருக்குது. எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரோட எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் எனக்கு சகோதர சகோதரிகள் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த ட்ரெய்லரை பார்க்கல, ஏன்னா திருவேற்காடுலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லார்கிட்டேயும். அதனால் ட்ரெய்லரை பற்றி பேசுகிறதுக்கே தெரியல எனக்கு, ஏன்னா பார்த்தா தான் நான் சொல்ல முடியும். ஆனால் தம்பி, அதாவது ரங்கராஜ் தம்பி என்னுடைய மகனாக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே சொல்லணுன்னா இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக வந்து நிறைய ஆதரவு கொடுப்பீங்க, வரவேற்பீங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேற்றத்தை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க அவர் கஷ்டப்பட்டது. ஏமாற்றங்கள் நிறைய ஏமாற்றிட்டு ஓடினவங்கள தான் வந்து நான் பார்த்துருக்கேன். முதல் நாள் ஷூட் போவேன், அடுத்த நாள் போனால் அந்த இயக்குனர் இருக்க மாட்டார். என்ன தம்பி என்ன, இல்லை இல்லைம்மா அது. ஆனால் யார் மேலேயும் வந்து அவர் குத்தம் சொல்ல மாட்டார். அதுதான், இல்லைம்மா இந்த மாதிரி கிளம்பிட்டாங்கம்மா அவ்வளோதான் அப்படின்வாரு. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க, ஒருவேளை கதாநாயகன் ப்ரொடியூசர் இல்லாமல் இயக்குனர்ன்ற பேரும் உங்களுக்கு வரணுங்கிறதுக்காக தான் கடவுள் வந்து இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும், உங்களை விட்டுட்டு போனவங்களுக்கு நீங்கள் thanks சொல்லுங்கள், அதுதான் வந்து சிறப்பு. இல்லைன்னா அந்த இயக்குனருங்கிற அந்த ஒரு பேர் வந்திருக்காது தம்பிக்கு. ஸோ அதனால் அப்புறம் என்ன புக் பண்ணும்போது கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. நான் சொன்னேன் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு.
புதுசுமா, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் வந்து ஹீரோ அப்படின்னாங்க. சரி ஓகே, ஏன்னா நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் புதுசாக வந்தேன். ஸோ அதனால புதுசாக நடிக்கிறவங்க கூடலாம் வந்து நடிக்கக்கூடாது, அவங்க எப்படி இருப்பா அப்படியெல்லாம் கிடையாது. என்னுடைய எண்ணம் அப்படியே கிடையாது. அவங்க எப்படி பண்ணுறாங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்ததை என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு சொல்லலாம், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் ஃபஸ்ட்டு டே போகும்போதே பொன்னேரியில் வந்து ராத்திரி ஷூட்டு. நான் மேக்ஸிமம் ராத்திரி ஷூட்லெல்லாம் வந்து நான் ஒர்க் பண்ணுறது இல்லை. ஏன்னா வந்து ரொம்ப லேட்டு நைட் ஆகிடுச்சுன்னா எனக்கு முடியலை. ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, இல்லை அன்றைக்கி ஃப புக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து லேட் நைட்டு தான்மா, டூ டு டூ போகிறாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே வரேன். ஏன்னா படம் அதுவும் ஹீரோவுக்கு மதர் ரோலு, புதுசாக வரக்கூடிய ஒருத்தர், அவரால் நம்மளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனோடனே பார்த்தா மழையில் நனைகிற சீனு. எப்போ ராத்திரி பன்னெண்டரை ஒரு மணிக்கு. எனக்கு அந்த மழையில் நனைகிற சீன் சொல்லவே இல்லை எனக்கு. ஏன்னா மழையில் நனைகிற சீனுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைகள் என்னென்னமோ அந்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஒன்றுமே சொல்லலை. என்னப்பா மழையில் என்ன, ஐயோ அம்மா உங்களுக்கு சொல்லலையாம்மா அவங்க, ஐயோ சாரிம்மா சாரிம்மா, அத்தனை சாரி. நான் காரில் கிளம்பி ஷூட்டிங் முடிஞ்சு திரும்பி வர்ற வரைக்கும் அத்தனை மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் சொன்னேன், ஐயோ அத்தனை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை தம்பி, வந்துட்டோம் நடிச்சிட்டோம். ஏன்னா வந்ததுக்கப்புறம் வந்து பண்ண மாட்டேன்லாம் சொல்ல முடியாது, நடிச்சிட்டோம், அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே அதை ப முதல்ல நீங்கள் இந்த மன்னிப்பு கேட்கறத விடுங்க அப்படின்னு. அதே மாதிரிங்க உண்மையிலேயே நான் வந்து இந்த தம்பி நடிக்கும்போது அந்த ஒரு மழை சீனில் நான் செத்து போகிறோம், அவர் செத்து போகிற மாதிரி ஒரு சீனு, அதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் வந்து ஒரு புதுசாக வந்த ஆர்டிஸ்ட் மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுப்பாக அந்த அளவுக்கு அந்த வந்து அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, தன்னால் அவங்களுக்கும் கஷ்டம் ஏற்படக்கூடாதுன்ட்டு நினச்சி அந்த ஒவ்வொரு கேரக்டர் அந்த ஒவ்வொரு சீனும் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரு. உண்மையாக ஒரு மகன்னா மகன் மாதிரியே நடிச்சிருக்காரு. ஸோ அதனால உண்மையாக நான் அதில் வந்து நடிக்கும்போது எனக்கு அவர் மகனாக நடிக்கிறாருன்னே எனக்கு தெரியல. உண்மையாக நானும் அவரும் வந்து அம்மா பிள்ளையாக தான் வாழ்ந்தோம் அதில். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவருடைய எனக்கு டைட்டில் வந்து முந்தா நேற்று தான் வந்து தானு அண்ணா தான் வந்து டைட்டில் வந்து ஓப்பன் பண்ணார். அப்போ நான் படம் அப்போ தான் எனக்கு டைட்டிலே தெரியும். ஏன்னா டைட்டில் யாருக்குமே தெரியாது. அப்போ டைட்டிலை பார்த்த உடனே தம்பி வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தார் வாட்ஸ்அப்பில், அம்மா இது மாதிரி தான் டைட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா கட்ஸு, அந்த டைட்டிலுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ஆசாமி யாருன்னா ரங்கராஜ் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கட்ஸான ஒருத்தர், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு இடத்த விட்டுட்டு இந்த சினிமா மேலே இருக்கிற ஆர்வத்தில் தன்னுடைய என்ன சொல்றது அவ்வளோ கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த படத்தை வந்து அவர் இந்த அளவுக்கு, நான் ஃபோன் பண்ணேங்க ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, போன மாதம்லாம் வந்து ரொ ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுவேன். எப்பவுமே நான் ஒர்க் பண்ணிட்டேன்னா அந்த ஹீரோ ஆகட்டும் இல்லை அந்த கூட இருக்கிற கோ ஆர்டிஸ்ட்டுங்களாம் எப்படி இருக்காங்கன்னு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுவேன். தம்பிக்கு ரெண்டு மாசமா ஃபோன் பண்ணுறேன், ஃபோனே எடுக்கலை. எனக்கு ஏன் தம்பி எடுக்க மாட்டேங்கிறார், என்ன என் மேலே ஏதாவது வருத்தமா கோவமா, என்னாச்சு, என்ன படம் ரிலீஸ் பண்ண முடியலையா, ஏன் எதுக்குன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து அன்னைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இல்லை வந்து படம் ரிலீஸ்க்காக தான்மா நான் கொஞ்சம் வந்து அலைஞ்சிட்டு இருந்தேன், அதனால தான் உங்கள் ஃபோன் எடுக்கல, சாரி தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டேன், நாளன்னைக்கு வந்து இந்த மாதிரி தானு அண்ணங்கிட்ட போயிட்டு டைட்டில் வைக்கிறோம் அப்படின்னோடனே, ஓ இதுக்காக தானப்பா, நீ அதெல்லாம் கவலையே படாத, நிச்சயமாக ஒரே ஒரு விஷயம்ப்பா, நம்ம இந்த இடத்துல வந்து சாதிக்கணுங்கிற விஷயம் இருந்தா தான் கடவுள் வந்து நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வருவார். இல்லைன்னா வேற ஏதாவது நீ ஒர்க் பண்ணுற இடத்துலயே ஒர்க் பண்ணிட்டு அங்கேயே ஹாயாக இருந்திருக்கலாமே, இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லையே. அதனால் நிச்சயமாக உன்னுடைய அந்த டெடிகேஷனுக்கு, அந்த சின்சியர் ஒர்க்குக்கு, நீ அந்த தொழில் மேலே வச்சிருக்கிற பக்திக்கு கண்டிப்பாக நீ நிச்சயமாக நல்லா வருவே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேரும் அவருக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு நேம் கட்ஸ். உண்மையிலேயே அவர் ரொம்ப கட்ஸானவர் தான். அதனால நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி அந்த பிள்ளைய நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய எழுத்து உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே, உங்கள் கையால் அவர் வந்து இன்னும் மேன்மேலும், அதாவது இவர் வந்துட்டாருன்னா இன்னும் அடுத்தடுத்து கூட படங்கள் நிறைய வர்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால நீங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த தம்பியை உயர்த்தி விடணும்னு உங்ககிட்ட நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம். கட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. நான் ப செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க. எஸ், ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character. I was very blank நான் உள்ளே போனப்போ. அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க. அண்ட் அதான், and I just want to say thank you so much for the opportunity everyone, all the dignitaries என்னை மென்ஷன் பண்ணதுக்கும், all the media representatives every ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப thank you. Guts படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you so much.